ஏண்டா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடாம அள்ளி இறக்குடா.
சாப்பிட்டு இருக்கேன்.
யோ நீயும் தாயா நல்ல சாப்பாட வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிடு, வஞ்ச வசனம் பார்க்காம.
நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடு, அள்ளி வச்சு சாப்பிடு.
ஐயய்யே, இதுங்க என்ன இப்படி திங்குதுங்க? சை, காணாத கண்ணது மாதிரி.
அம்மணி வாயை பார்த்துக்கிட்டு அங்கேயே என்ன நின்னுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க வந்து பரிமாறுங்க.
ஏமா முதல்ல இலையிலேயே அம்பிட்டு வச்சிருக்குமா, அதுவே என்ன மிச்சம் அப்படியே இருக்கு. அதை சாப்பிடுங்கம்மா, வாங்கிக்கலாம், எல்லாமே இருக்கு. ஏத்த அப்ப உங்ககிட்ட அதை கேட்டாங்களா? நான் வைப்பேன், நீங்க கம்முன்னு இருங்க.
என்ன சம்மந்தி விருந்துக்கு வர சொல்லிவிட்டு என்ன அசிங்கப்படுத்துறீங்களா?
ஐயோ சம்மந்தி, அப்படி இல்லைங்க சம்மந்தி, அவங்களுக்கு அப்படிதான் ஒவ்வொரு நேரம் அந்த மாதிரி பேசுவாங்க. நீங்க எதையும் நினைச்சுக்காதீங்க, நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நீங்க உட்காந்து சாப்பிடுங்க சம்மந்தி. உதவி செய்யலினாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாமையாவது இருங்க. போங்க அங்கிட்டு. யாரு ரொம்ப பண்ணாத சொல்லிவிட்டேன். வீட்டுக்கு வந்தவங்க சாப்பிடுறாங்க, அப்ப போய் இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. போங்க முதல்ல அங்கிட்டு. போறண்டி, இங்க நின்னுக்கிட்டு பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? ஐயோ, அந்த ஆள் போகும்போது இதையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாரு. நமக்கு தான் பெரிய வேதனை. சம்மந்தி, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, அது கொஞ்சம் வயசாயிருச்சுல்ல, அப்படிதான் கொஞ்சம் மரம் கலந்து போச்சு.
நாங்க எம்புட்டு வசதியானவங்க, எம்புட்டு பெரிய ஆளுங்க, இங்க வந்தெல்லாம் சாப்பிடணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. இருந்தாலும் விருந்துக்குன்னு அழைச்சிருக்கீங்க, வந்த இடத்துல சாப்பிடாம வச்சா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்காக இவ்வளவு இவ்வளவு பார்த்து பார்த்து பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி சாப்பிட்டதுக்கு இந்த பேச்சு பேசுறாங்க.
ஐயோ சம்மந்தி, நீங்க எதுவும் பெருசா நினைச்சுக்காதீங்க சம்மந்தி, அது அப்படிதான். நான் சாப்பிட்டாலே குறை சொல்லி பேசும், உங்களை நான் சும்மா விடுமா? நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க சம்மந்தி, எல்லாம் ஆக்கி கிடக்கு, நீங்க மொத்தத்தையும் சாப்பிடுங்க சம்மந்தி, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
சரி, சரி, பேசினா போதும், அள்ளி கட்டு, அள்ளி கட்டு.
ஆ சாப்பிடுங்க சம்மந்தி. ஜூலி, உனக்கு எது வேணுமா?
இதுவே சாப்பிட முடியல, வேணாம் வேணாம்.
மாப்பிள்ளை உங்களுக்கு?
வைங்க வைங்க. இந்த இன்னும் ஒரு 2 கரண்டி சோத்தை போடுங்க. அப்புறம் அதோட இந்த கறியா பார்த்து அள்ளிக்கிட்டு வந்து வைங்க.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேன். ஐயய்யே, இதுங்க என்ன காணாது கண்டது மாதிரி இப்படி சாப்பிடுதுங்க. இதுங்களாம் இதுக்கு முன்னாடி சாப்பாடே வாழ்நாள்ல பார்க்காததுங்க மாதிரி இப்படி சாப்பிடுதுங்க. என்ன கிரகமோ. என்ன வீட்டில் யாரையும் காணோம்? அம்மா, அம்மா,
என்னம்மா வந்துட்டீங்களா? என்ன அது வாங்கிட்டு வந்திருக்கீங்க என்னமோ?
போயிட்டு காய்கறி அப்புறம் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்மா.
எதுக்குமா அதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க? அதான் நாங்க வாங்கிக்குவோம்ல, சந்தோஷத்தை சொன்னா வாங்கிட்டு வர போறேன்.
நாங்களும் இங்கதான் இருக்கோம். எல்லா இதுவுமே சந்தோஷத்தா பாத்துக்கிற. அப்படி ஒருத்தரே எல்லாத்தையும் சுமையும் சுமந்துக்கிட்டு இருந்தா அப்புறம் அதுவே பெரிய சுமையா ஆயிடும். எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொன்னு பாத்துக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும்ல அத்தை.
அதுக்கு இல்லைங்க மாப்பிள்ள, நீங்களே கஷ்டத்துல இருக்கீங்க, அதுல போய்.
இதில் என்னம்மா கஷ்டம்? நாங்கள் அங்கே தனியாக இருந்தாலும் வாங்கி போட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அங்கே வாங்கி போடுறத நம்ம வீட்டுக்கு வாங்கி போட்டுட்டு போகிறோம். கம்முனு இருமா, அது வேணாம் இது வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காம. இதில் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வை. அப்புறம் கருது வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, அதையும் அப்படியே வேக வச்சிரு.
நம்மளா வந்துதான் இவங்க கிட்ட காசு கேட்கணும் போல. இவங்கெல்லாம் மாசம் ஆனா வந்து வட்டி காசு கொடுக்க மாட்டாங்க போல. வீட்டுல யாரு?
வெளியே யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, யார் என்னன்னு தெரியலையே. சரி இருங்க, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இருக்கீங்களா இல்லையா?
என்னங்க, என்ன வேணும்?
அத்தாச்சி இருங்க, நான் பேசிக்கிறேன்.
யார் இவரு?
அத்தாச்சி, அவரு இறக்கறதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு தான் காசு வாங்கி எல்லா செலவும் பண்ணணும். அதான் அந்த வட்டி காசு வாங்க வந்திருக்காரு. இருங்க நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க.
ஏமா மாசம் ஆயிருச்சுன்னா நீ காசு கொண்டு வந்து தர மாட்டியா? இப்ப வந்து தருவ இப்ப வந்து தருவன்ட்டு நானும் ஒவ்வொரு நாளும் பாத்துக்கிட்டே இருந்தேன். வீடு வந்து கத்தணுமோ அப்பதான் தருவியா?
இல்லைங்க, எப்பயும் நீங்க வீட்டுக்கு தானே வந்து வாங்குவீங்க, அதனாலதான் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினைச்சோம்.
அவன் அவனுக்கு 1008 ஜோலி இருக்குது. இது ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? நீ தான் மாசம் மாசம் கொண்டு வந்து தரணும்.
சரியப்பு, இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க? காசு எம்பிட்டு வாங்கிட்டு கிளம்புங்க. எதுக்கு இப்ப கத்துறீங்க?
இந்தாருமா நீ கம்முன்னு இரு. 5 லட்சம் ரூபாய் காசை கொடுத்து புட்டு நானும் வருஷ கணக்க இந்த வட்டி காசு வாங்குறதுக்கு அலையோ அலையோ நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் அசலும் வந்த பாடு இல்ல.
ஏப்பா, நீ வாங்குற வட்டி காசு எவ்வளவுன்னு சொல்லு.
5000 ரூபாய்.
ரவி, ரவி,
காசு இருக்குந்த, இருங்க எடுத்துட்டு வரேன். அத்தாச்சி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன், இல்லைங்க.
நீ இரு, ரவியை கொண்டு வந்து தர சொல்றேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தாச்சி.
இரு அத்தாச்சி ஒரு நிமிஷம். டே ரவி,
அம்மா கூப்பிடுற சத்தம் கேக்குது, என்ன ஏதுன்னு தெரியலையே.
ஐயா 5000 ரூபாய் வட்டி காசு கொடுக்கணுமா? அத்தாச்சி வீடு, நீ காசு எடுத்துட்டு வந்து கொடு.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன். அண்ணா, இனிமே வட்டி காசோட சேர்த்து நாங்க காசும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம்னு இருக்கோம். என்ன சொல்றீங்க? இல்லண்ணா, வட்டி காசே இப்ப கொடுத்துட்டே இருக்கிறோம். அதான் இனிமே அசல்லையும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம்னு இருக்கோம். இந்த மாசம் ஒரு 30,000 ரூபாய் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த வட்டி காசோட சேர்த்து இதையும் சேர்த்து வாங்கிக்கோங்களே. 30,000 ரூபாய் என்ன கணக்கு? சும்மா அப்படி இப்படி எல்லாம் இல்ல. எனக்கு ரவுண்டா 50,000 1 லட்சம் இந்த மாதிரி கொடு. இந்த சும்மா 30,000 கொடுத்து அப்புறம் 10,000 கொடுக்குறேன் 20,000 கொடுக்குறேன், அதெல்லாம் கணக்கு சரிப்பட்டு வராது.
ஏப்பா அசலு வேணும்னு சொல்ற, குடுக்கறதே வாங்கிக்க மாட்டேன்ற, அப்புறம் என்ன அர்த்தம்?
சந்தோஷ், நீ அந்த 30,000 எடு, நான் 20,000 ரூபாய் தரேன். 50,000 ரூபாய் கொடுத்துடலாம்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள.
அட இரு அத்தாச்சி, அவன் அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான். காசு இருக்கும்போது என்ன அவன் கொடுப்பான். நீங்க ரெண்டு பேரும் போய் காசு எடுத்துட்டு வந்து கொடுங்கய்யா.
ஏன் அத்தாச்சி, அவங்களே பிள்ளைய வச்சிருக்காங்க.
இருந்துட்டு போட்டோம், நம்ம எல்லாம் ஒரே குடும்பமும் ஒரே வீட்டுல இருக்கோம். ஒருத்தருக்கு கஷ்டம்னா இன்னொருத்தர் காசை வச்சுக்கிட்டே இல்ல நான் சொல்ல முடியும்? எல்லாம் கொடுப்போம்.
அண்ணா, இதுல 55,000 ரூபாய் இருக்கு, இந்தாங்க.
காசை வாங்கிட்டு கிளம்பு.
இப்போ 50,000 ரூபாய் தான் கொடுத்துருக்கீங்க. இன்னும் 4.5 லட்சம் ரூபாய் இருக்கு. அடுத்த மாசம்லாம் நான் வந்து நிக்க மாட்டேன். ஒழுங்கா வீட்டுக்கு வரணும் காசு.
அதெல்லாம் உன் வீடு தேடி வரும். அப்ப நீ நடைய கட்டு. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவான் போல இருக்கு. காசு என்ன சும்மாவா கொடுத்தேன்? மாசம் மாசம் காசை வாங்கிட்டு தானே கொடுத்துருக்கிறேன். ஒழுங்கா கொடுக்கும் போதே இந்த பேச்சு பேசினா, இன்னும் கொடுக்கலன்னா என்னென்னலாம் பண்ணுவாங்களோ.
ஏன் அத்தாச்சி, நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது காசு கொடுத்து உதவுனாங்க, அதை திருப்பி கொடுத்துருக்கணும். நம்ம கொடுக்காதே தப்பு. அவங்கள போய் சொல்லி என்ன ஆக போகுது?
நான் அதுக்கு ஒன்றும் சொல்லல அத்தாச்சி, காசை கொடுத்தாங்க தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு நம்ம என்ன காசை கொடுக்காம என்னமோ இனாமாவா கொடுத்தான்? அதுக்கு ஏத்த மாதிரி காசை வாங்கிட்டு தானே இருந்தேன். 5 வருஷத்துல பாதி பணத்தை கொடுத்துருப்போம். அது மட்டுமா?
ஒரு நாள் முன்ன பின்ன ஆகி போனாலும் அந்த பேச்சு பேசுறானுங்க, காதே கேட்காத அளவுக்கு. அப்படி இருந்தும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு ஒரு அளவுக்கு புரட்டி வைத்த வாயை கட்டி சம்பளத்தை நமக்கு கூட வச்சுக்காம எல்லா பணத்தையும் கொட்டி கொடுக்குறோம். கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க பேசுற பேச்செல்லாம் வாங்கிக்க முடியுமா? அதுதான் நான் பேசுறேன்.
விடுங்க அத்தை, இப்ப பேசி என்ன ஆக போகுது? அதான் கொடுத்தாச்சுல்ல, இன்னும் கொஞ்சம் தானே, அதையும் பார்த்து எப்படியோ பண்ணிக்கலாம்.
சரி வாங்க உள்ள போவோம்.
நம்ம வேற காசை கொடுத்துட்டோம் உமா கிட்ட கேட்காம கூட. இந்த உமா ஏன் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி ஏறிடுவாளா? பயமா வேற இருக்கே. இப்பதான் குடும்பம் எல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கு. சரி பாப்போம் எப்படின்னு.
சம்மந்தி, அம்புட்டு பெரிய வீட்டை விட்டுப்புட்டு இப்படி ரோட்ல வந்து சேர போட்டு உட்கார சொல்லிவிட்டீங்க.
அது வாங்க சம்மந்தி, வீட்டுக்குள்ள பாருங்களே, இந்த ஹீட்டு இறங்க இறங்க அதுவும் சாயந்தர நேரத்தில் ஒரு மாதிரியா இருக்கும். நமக்கு வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு அனல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, சேர்லாம் எடுத்து வெளியே போட்டு உக்காந்துருக்கவும் எம்புட்டு நல்லா இருக்கு.
ஆமா, அது வேணா உண்மைதான்.
மற்ற நேரம் மட்டும் இந்த ரோட்ல அவளுக்கு சேர் எடுத்து போடவும் கட்டில் எடுத்து போடவும் ஒரே கும்மாளமா இருப்பாளுங்க. இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் போட்டு உக்காந்துருக்கோம், ஒருத்தி வெளியே வர மாட்டேங்கிறா. நம்ம நேரம் அப்படி.
ஏன் சம்மந்தி, வேலைக்கெல்லாம் ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் நீங்களே, எங்க வேலைக்கு எப்பையில இருந்து வருவாங்க?
அதெல்லாம் வந்துருவாங்க சம்மந்தி, அதெல்லாம் எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
சம்பளம்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா?
அதெல்லாம் பேசிட்டேங்க.
இது என்ன புது கூத்து? இந்த ஜானகி நல்ல நாளே வெளியே வராது, இன்னைக்கு எல்லாத்தையும் வெளியே வந்து உட்கார வச்சிருக்கு. ஓஹோ, இப்பதான் புரியுது. துரை மாப்பிள்ளை எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் உட்காந்து பேசணும்னு இன்னைக்கு இவங்க மாப்பிள்ளையெல்லாம் வெளியே உட்கார வச்சு பேசுதா? ஐயோ ஐயோ, ஒருத்தர் ஒன்று பண்ணுனாங்கன்னா அதை உடனே பண்ணிடணும், இல்லைன்னா இதுக்கு தூக்கமே வராது.
நான் அங்க போறல, அவங்க மாமியாரை தான் வேலைக்கு வர சொல்லியிருக்கேன்.
இந்தா பொண்ணே. என்னங்க, உன் மாமியார் எப்பையில இருந்து என் வீட்டுக்கு வேலைக்கு வர போறா?
என்னது வேலைக்கு வர போறாளாவா?
ஆமா, எப்ப வேலைக்கு வரா?
ஐயோ அதை மறந்துட்டேனே. சம்மந்தி சம்மந்தி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க சம்மந்தி, இவகிட்ட வாயை கொடுக்க வேணாம் சம்மந்தி. அமுதா, நீ எதையும் நினைச்சிக்காத, நீ போ, நாங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல, அந்த செம்மட்ட மண்டை என்னமோ சொல்லுச்சு, என்ன அது? என்னது செம்மட்ட மண்டையா? ஆமா, இங்காரு, நான் யாரு எப்படிப்பட்ட ஆள்னு உனக்கு தெரியாது. நீ யாரா வேணா இரு, எப்படி வேணாலும் இரு, ஆனா இங்க இருக்கும்போது வாயை மூடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு இரு. இல்லன்னு வச்சுக்க தூக்கி வீசிட்டு போய்க்கிட்டே இருப்பேன், தெரியுமா? இவ கூட வந்து உட்காந்து நம்மளும் வாங்கி கட்டணும் போல இருக்கு. நம்ம பாட்டுக்கு உள்ள போவோம். என்ன சம்பந்தி, உங்க ஊருக்கு வந்தா இப்படி பேசுறாங்க? இதுதான் எங்களுக்கு கொடுக்குற மரியாதையா?
மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், இல்லையா இப்படிதான் வரும். ஒழுங்கா இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான்.
என்ன ஜானகி அக்கா, அம்புட்டு தானே?
அமுதா, நீ கிளம்பு. அமுதா, நீ கிளம்பு.
அப்புறம் உங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வர்றதுனால எலக்காரமா என் மாமியாரை நினைச்சுக்காதீங்க. என் மாமியார் கொண்டுனா யாரு என்ன எவருன்னு பார்க்க மாட்டேன், மிதிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
தெரியும் அமுதா, நீ கிளம்பு அமுதா.
காசு இருக்குன்னா மரியாதை வாயில வராதோ? வாயில எப்படி வர வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. நீமே இதுக்கு தான் வர சொன்னீங்களா? முதல்ல உங்க மாமியார் அசிங்கப்படுத்துனுச்சு, இப்ப ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாம் எங்க தலையெழுத்து.
ஐயோ சம்மந்தி, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சம்மந்தி. ஏதோ வெளியே வந்து உக்காந்து இருக்க போக, ஐயோ எதுவும் நினைச்சுக்காதீங்க சம்மந்தி.
ஐயே, இது என்ன ரோட்டுல சேர் அள்ளி போட்டுக்கிட்டு கூட்டம் கூட்டமா நின்னுக்கிட்டு மனுஷன் போக முடியுதா? இந்த சேரெல்லாம் தூக்கி அங்கிட்டு வீசி போடுவேன். ஒழுங்கா வழிய விட்டு நில்லுங்க.
ஐயோ, இந்த சொட்ட மண்டை வேறயா?
நான் வீடு வாங்கி போடுவேன், கஷ்டப்பட்டு காசை செலவு பண்ணி இப்படி சேரை போட்டுக்கிட்டு போற வழியில உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இனிமே இந்த பக்கம் இந்த சேரெல்லாம் கடந்துச்சு எடுத்து குப்பை தொட்டில வீசி போடுவேன். ஒழுங்கா சைடெல்லாம் போயிருங்க. பழமை பேசுறதுக்கு இதுங்களுக்கு நம்ம வீடு தான் கிடைச்சது போல இருக்கு.
டேய், இன்னும் என்னடா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? எந்திரிடா, நம்ம போவோம். வந்த இடத்துல நல்ல மரியாதை பண்ணாங்க, மரியாதை.
ஐயோ சம்மந்தி, சம்மந்தி போகாதீங்க சம்மந்தி. சம்மந்தி உங்க கால்ல கூட விழுற சம்மந்தி.
யாரே கையை எடுத்துட்டு இல்லன்னு வச்சுக்க அப்படிதான் சொல்லிவிட்டேன். கையெடு.
சம்மந்தி சம்மந்தி போகாதீங்க சம்மந்தி. அடி பாவிகளா, அவளுகெல்லாம் இங்கிட்டு உக்காந்து பழமை பேசும்போது எவனும் வர்றதில்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இங்க வந்து அவளுக மாதிரி உக்காந்து பேசணும்னு நினைச்சதுக்கு போற வரவ எல்லாம் என்ன செய்யணுமோ சீரும் சிறப்புமா பண்ணி என்ன சம்மந்தி காலில் விழ விட்டுட்டாளுகளே. இதுல இந்த சம்மந்தியை சமாதானப்படுத்தி இருக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருமே. ஐயோ, எனக்குன்னு வந்து விழுகுது பாரு. சீ!
டீய வேற ஊத்திக்கிட்டு இருக்கா. இப்ப நான் சொல்ற விஷயத்த மட்டும் கேட்டா என்ன ஒரேதான் ஊத்தி மூடிடுவாளே. என்ன பண்றது? சொல்லிதானே ஆகணும், சொல்லாம எப்படி இருக்க முடியும்? உமா.
வாங்க, டீ ஆயிடுச்சு, ஊத்தவா? குடிக்கிறீங்களா?
குடிப்போம். உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
என்னங்க?
வெளியே என்ன வரைக்கும் பிரச்சனை நடந்துச்சு, அதை நீ கவனிக்கலையா?
பிரச்சனையா? என்னங்க பிரச்சனை? யாருக்கு பிரச்சனை?
அது இந்த வீட்டை வச்சு நம்ம மாமா அவருக்கு வைத்திய செலவுக்குன்னு 5 லட்ச ரூபாய் வாங்கினாங்கல்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இந்த கடன்காரர் வந்து இப்ப நம்ம வீட்டுக்கிட்ட ரொம்ப சத்தம் போட்டுட்டாரு. அதான் அம்மா என் சம்பள காசு வந்த 20,000த்தையும் எடுத்து கொடு, அப்புறம் அவங்களும் 30,000 ரூபாய் போட்டு 50,000 ரூபாய் கொடுத்தாச்சு. அதான் உன்கிட்ட சொல்றதுக்கு.
என்னங்க சொல்றீங்க?
அதான் உமா, அவங்க 30,000 ரூபாய் கொடுத்தாங்க சந்தோஷம். ஆனா அவர் அதெல்லாம் வாங்க முடியாது, 50,000 1 லட்சம் இந்த மாதிரி கொடுன்னாங்க. எனக்கு தான் சம்பளம் வந்துருச்சுல்ல, எப்படியா இருந்தாலும் நம்ம 30,000 ரூபாய் ஏற்கனவே வாங்கியிருக்கோம். அதான் இந்த 20,000 கொடுத்துருவோம்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதான் நீ என்ன சொல்ல போற, உன்கிட்ட வேற கேட்காம செஞ்சுட்டேன்.
இதுக்குதான் இவ்வளோ தயக்கமா? இதுல என்ன இருக்கு?
இல்ல, உன்கிட்ட கேட்காம கொடுத்துட்டேனே அதான்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நமக்கு ஒரு கஷ்டம்னாலே சந்தோஷ் தான் நமக்கு முன்னாடி நின்று எல்லாத்தையும் உதவுறான். அப்படியாப்பட்டவனுக்கே ஒரு கஷ்டம்னும் போது நம்ம உதவாம எப்படி இருக்கிறது?
இல்ல, நீ திட்டுவியோ என்னமோன்னு தான் பயந்துட்டேன்.
இதுல திட்டுறதுக்குன்னு என்னங்க இருக்கு? என் குடும்பத்தை உங்க குடும்பமா நினைச்சு எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு செய்யறீங்கல்ல, அது போதுங்க.
அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? பின்னாடி காசு கொடுத்தீங்க வச்சீங்கன்னு திட்டக்கூடாது.
எதுக்குங்க திட்ட போறேன்? இருக்கிறதுக்கு இடம் இல்லாம போறதுக்கு போக்கடம் இல்லாம நடுத்தெருவில் நின்னோங்க. அப்ப நம்ம சந்தோஷ் தாங்க முன்னாடி வந்து அவங்க முன்னாடி எல்லாம் என் அக்காவுக்கு நான் இருக்கேன்டா, நீங்க எவனா இருந்தாலும் வாங்கடான்னு போய் நின்னான். அப்படியாப்பட்டவனுக்கு ஒரு கஷ்டம் நொடியும் எப்படிங்க கொடுக்காம இருக்க முடியும்? கொடுத்ததுல தப்பு இல்லைங்க. சொல்லப்போனா என்கிட்ட கேட்காம கூட என் குடும்பத்துக்காக உதவி இருக்கீங்கல்ல, அதுதாங்க எனக்கு பெரிய விஷயமா தெரியுது. அது மட்டும் இல்லை, மாமியார் வீட்டில் நம்ம வந்து கெத்தாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம என் குடும்பத்துக்காக சமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. அப்படியாப்பட்டு இருக்கும்போது நான் எதுக்கு கோச்சிக்க போகிறேன்? என்னோட கணவர் காசு பணத்தில் வேணா குறைச்சலாக இருக்கலாம், ஆனால் மனசை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி யாருமே இல்லை. உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.